Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது மன்சூர் அலிகான் நடிப்பில் ரிலீஸ் ஆன சரக்கு மூவி. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் யூடியூப்ல ஓவர்சீஸில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து கால் மூவி. இந்த படத்தில் யோகேந்திரன், சித்தார்த் அன்பரசன் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து கபில் ரிட்டர்ன்ஸ் மூவி. இந்த படத்துல ஸ்ரீனி, நிமிஷா, சரவணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல ஓவர்சீஸ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் ரிலீஸ் ஆன கிராண்ட்மா மூவி. இந்த படத்துல சோனியா அகர்வால், விமலா ராமன், சர்மிளா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகா ஓடிடியில அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து Love Me If You Dare என்கிற தெலுங்கு மூவி. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து பொன்னரசன் என்கிற தெலுங்கு மூவி. யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சூப்பரான ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து பொரிகோ என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. அடுத்து ரிவோல்ட் என்கிற ஹாலிவுட் மூவி. யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து Bad Boy Ride or Die என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் ஜூலை இருபத்தாறாம் தேதி புக் my show ஓடிடியில தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த காமெடி மூவி. அடுத்து சட்னி சாம்பார் என்கிற தமிழ் வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல யோகி பாபு, வாணி போஜன், சந்திரன், நிதின் சத்யா, இளங்கோ, குமாரவேல், மைனா நந்தினி இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூலை இருபத்தாறாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.